வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ராமர் கோயில் மிக பிரம்மாண்டமான முறையில் திறந்து எல்லா நடிகர்களையும் வச்சு மிகப்பெரிய சிறப்பு விழா நடத்திட்டாங்க. அடுத்து இந்து ராஷ்டிரத்திற்கான அடுத்த கட்ட வேலைகள்லாம் தொடங்கியாச்சு. இந்து ராஷ்டிரத்தினுடைய அடிப்படை என்பது மசூதிகளை இடிப்பது, கோயில்களை கட்டுவது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க படிக்கக்கூடாது என்பது தான் ராமராஜ்யத்தின் அடிப்படை. சம்புகன் வந்து தவம் இருந்தாங்கிறதுக்காண்டி தலை கேட்ட வரலாறு வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ ராமராஜ்யத்தின் அடிப்படை என்பது வன்னியர்களும் பறையர்களும் கள்ளர்களும் உடையார்களும் மறவர்களும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை. அதற்கான வேலையில் ரொம்ப அழகாக இறங்கிட்டாங்க. எப்போ விபி சிங் மண்டல் கமிஷன் கொண்டு வந்தவுடனே இதே ராமர் கோயில், பாபர் மந்திர், பாபர் மசூதி அது இதுன்னு பிரித்து கலவரம் நடத்தி ரத யாத்திரை நடத்தி மசூதியை இடித்து விபி சிங் ஆட்சியை காலி செஞ்சாங்களோ, அதே மாதிரி இப்போதும் ராமர் கோயிலை கட்டினதுக்கப்புறம் மீண்டும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த குழந்தைங்க படிக்கக்கூடாது என்பதில் மிக தீவிரமான அடுத்த கட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ராமர் ராமர்னு சொல்கிறதே வன்னியரும் பறையரும் படிக்காதீங்க படிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தான் ராமர் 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 அப்படின்னுட்டு இருக்கிறாங்க. அந்த ராமர் அடுத்து என்ன வேலையை பார்த்துருக்காங்கன்னு பார்ப்போமா? ராமராஜ்யத்தின் அடுத்த கட்ட என்ன நடந்திருக்கு தெரியுமா? டெல்லி என்ன ரிப்போர்ட்டை நமக்கு தந்திருக்குன்னு தெரியுமா? UGC புதிய விதிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த UGC புதிய விதிகள் படி உயர் கல்வி வளாகங்களில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கு ABCDங்கிற இந்த கிரேட் வைஸில் BC SC போன்ற அந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு நிரப்பப்படலைன்னா, அவர்களுக்கான கேட்டகரி இல்லைன்னா உடனடியாக அது ஓப்பன் கோட்டால மாற்றி ஃபார்வர்டு கம்யூனிட்டியாக இருக்கிறவங்க அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு விதியாகவும் சட்டமாகவும் அனுமதியாகவும் கொண்டு வந்துட்டாங்க. இதில் A and B கிரேடில் உள்ள பணிகளுக்கு மட்டும் என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இதை கொஞ்சம் டெல்லியில் அனுப்பி நீங்கள் செக் பண்ணிக்கணும்னு. C and D grade வேலையாக இருந்தால் நீங்கள் வந்து கேட்கவே வேணாம். வன்னியர் யாரும் வரலையா, கள்ளர் யாரும் வரலையா, ஆசாரிலாம் யாரும் வரலன்னா அவங்க வேலையை எடுத்து நிப்பாட்டு கொடுத்துட்டு போயிட்டே இரு, அவங்களாம் படிச்சானா படிக்காட்டி என்ன. இதை சட்டப்பூர்வமான விதியாக UGC பல்கலைக்கழக மானிய குழு வந்து இப்படி ஒரு விதியை அறிவித்திருக்கிறது. இது எவ்வளவு ஆபத்தான விஷயம் பாருங்க. இந்த இடஒதுக்கீட்டைத்தான் நடுவண் அரசு பணிகளில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், கோணார்கள், நாடார்கள், நாய்க்கர்கள், ரெட்டியார்கள், பிரான்மலை கள்ளர்கள், கொண்டைங்கோட்டை மறவர்கள், ஆசாரின்னு இத்தனை இதர பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள்லாம் ஓபிசின்னு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் நமக்கு வேலைவாய்ப்பு வேணுங்கிறதுக்காக விபி சிங் அவர்கள் கொண்டு வந்தது. அதுக்கு தான் அவருடைய ஆட்சியை அடித்து நொறுக்குனாங்க. எப்பெல்லாம் இவர்கள் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை இடஒதுக்கீடு கிடைக்குதோ அப்பெல்லாம் ராமருங்கிற இஷ்யூ எடுத்துக்குவாங்க, முஸ்லீம் விரோதம்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு காலி பண்ணுவாங்க. உண்மையில் இவர்கள் முஸ்லீம் விரோதம் கூட இவர்களுக்கு முதன்மை கிடையாது. இந்துக்களில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் படிக்கக்கூடாது, இந்துக்களில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்கக்கூடாது, எஸ்சி படிக்கக்கூடாது, பிசி படிக்கக்கூடாதுங்க. இவர்களுடைய எதிரியே இந்துக்கள் தான். யாரையெல்லாம் இந்து வெறியர் சத்திரியர்னு இவங்க வெறியேற்றுறாங்களோ அவங்கள தான் முதல்ல பலி கொடுப்பாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து பல்வேறு கல்வியாளர்கள், அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து தான் இதுக்கு எதிர்ப்பு வரும். அங்கேருந்து எங்கே வரப்போகுது? வடக்கிருந்து. வடக்கு தான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி முடியலையே என்ன அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இப்படி உயர்கல்வி நிறுவனங்களில் இப்படியெல்லாம் கொண்டு வரீங்களே, இது எந்த விதத்தில் சமூக நீதிக்கு சரியானதாக இருக்கும்?
முதலில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி நீங்கள் ஒரு அடிப்படை தெரிந்து கொள்ளணும். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒன்றிய அரசு பணிகளில் வேலைவாய்ப்பே கிடையாது, ரிசர்வேஷனே கிடையாது. 90களுக்கு பிறகு தான் விபி சிங் முயற்சியில் மண்டல் கமிஷன்லாம் பரிந்துரையில் வந்தது. வந்த உடனேயே நரசிம்மராவ் பீரியடு வந்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டு அதெல்லாம் வந்து உடனே அவங்க என்ன தெரியுமா கொண்டு வந்தாங்க? Economical criteria. அவன் அப்போ தான் படிச்சுட்டு வர்றான், ஒரு நாடாரும் வன்னியரும் பறையரும் கோனாரோ. ஆனால் இவங்க பிற்படுத்தப்பட்டவர்களில் முதன் வேலைவாய்ப்பு கிடைக்கும் போதே அவங்க என்ன பண்ணிடுறாங்க? எக்கனாமிக்கல், அதாவது ஒரு 60,000 சம்பாதிக்கிறானா மாதத்துக்கு, அடுத்து அவன் பிள்ளைக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது, அவன் மத்திய அரசு பணியில் வேலைக்கு வந்துடக்கூடாது. 60,000 சம்பாதிச்சா போதும். அப்போ தான் முதல் தலைமுறையாக வந்து 60,000 சம்பாதிச்சிருப்பான், அவனுடைய ரெண்டாவது தலைமுறை படிச்சிடக்கூடாது. ஆனால் இடபிள்யூஎஸ்ங்கிற பேரில் 68,000 70,000 சம்பாதிச்சாலும் அந்த பிராமணர்கள், அந்த உயர் சாதி ஏழைகள் வந்து ஏழைகள். அவங்க 65,000 77,000 70,000 வரையும் சம்பாதிக்கலாம், அவர்கள் ஏழை. ஆனால் ஒரு வன்னியரோ பிரமலை கல்லரோ ஒரு கோனாரோ ஒரு கவுண்டரோ 60,000 சம்பாதிச்சிட்டா ஐயோ என்ன மாதம் 60,000 சம்பாதிக்கிற, அதாவது நீங்களாம் 60,000 சம்பாதிக்கிற அளவு வந்துட்டீங்களா, போதும் போதும், அடுத்து உன் பிள்ளைக்கு அடுத்து இடஒதுக்கீடு குடிச்சு நீ முன்னேறிடாத அப்படின்னு அமுக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டாங்க. ஸோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடை இன்னும் இந்தியாவில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அதை எக்கனாமிக்கல் கிரிட்டீரியா கொண்டு வந்து கிரிமி லேயருங்கிற பேரில் கிரிமினல் மாதிரி வேலையை பார்த்து பிற்படுத்தப்பட்டவரை மத்திய அரசு பணிகளில் வேலைக்கு வரவிடாமல் ரிசர்வேஷனை காலி செய்யக்கூடிய வேலைகளில் இவங்க ஆல்ரெடி ஈடுபட்டாங்க. அதனாலேயே பிற்படுத்தப்பட்டவர்கள் 27% மத்திய அரசு பணிகளில் கிடையாது. அவர்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க, அது புள்ளி விவரங்கள் இருக்குது, அதை நான் படிக்கிறேன். பிற்படுத்தப்பட்டவர்கள் 27% இடஒதுக்கீடு வேணும் மத்திய அரசு பணிகளில் கொடுத்தாச்சு. இடஒதுக்கீடு கொடுத்த பிறகும் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஐஐடி மற்றும் ஐஐஎம் மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் இன்னும் ஒற்றை இலக்கத்தில் உள்ளது. ஒற்றை இலக்கத்தில்னா 10%க்கும் குறைவா, ஆனால் 27% இருக்கணும். ஒற்றை இலக்கத்தில் இருக்குங்க. மத்திய பல்கலைக்கழகங்களில் ப்ரொஃபஸர் பேராசிரியர் பணியிடங்களில் பிசி பிரிவினர் எவ்வளோ இருக்கிறாங்கன்னா 0.77 விழுக்காடு, 0.77% மட்டும்தான் ரிசர்வேஷன் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது 1% கூட கிடையாது. 27% இடஒதுக்கீடு வழங்கிட்டதா சொல்றாங்க, இடஒதுக்கீடு இருக்கு, ஆனாலும் 1% மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பதவியெல்லாம் 1 லட்சம் 2 லட்ச ரூபா சம்பளம் உள்ள பதவிகளில் பிசி ரிசர்வேஷனுங்கிறது 1% தான் இருக்கு. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரியான விண்ணப்பங்கள்லாம் அது இப்படி ஒரு படிப்பு இருக்குது, இப்படி ஒரு வேலை வாய்ப்பு இருக்குங்கிறத அறிவிச்சுட்டு பிசி வர்றதுக்கு முன்னாடியே பிசி இவ்வளோ தாங்க வந்திருக்கிறாங்க, இந்த பதவிக்கு அதுக்கு மேலாம் வருவதில்லைன்றுவாங்க. அதற்கான கவனம் செலுத்த அடுத்து பிசியில் சேர்க்கறது கிடையாது. பல இடங்களில் பல உயர்கல்வி வளாகங்களில் 27% பிசி நிரப்பப்படுவதில்லை, 1%க்கு குறைவாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது சென்ட்ரல் யூனிவர்சிட்டியினுடைய புள்ளி விவரம்.
அடுத்து இணை பேராசிரியர் பணிகளில் 1.39. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு 90,000 1 லட்சம் வைங்க, அந்த பணி 2 லட்சம், 2 லட்ச ரூபா சம்பளத்துக்கு 1% கூட பிசி கிடையாது. ஒரு 85,000 90,000 இருக்கிறதுக்கு 1%, 1.39%. உதவி பேராசிரியர் பணிகளில் 16%. இது கொஞ்சம் சம்பளம் 40,000 45,000 ரேஞ்சுக்கு இருக்கும், அதில் 16%. அப்போ சி அண்டு டி கேட்டகரியில் ஓரளவுக்கு நிரப்புறாங்க. நல்ல ஹை கேட்டகரியில் பிசிகளுக்கு இடஒதுக்கீடே இல்லை. அப்படியாக திட்டமிட்டு இந்த உயர்கல்வி வளாகங்கள் பார்த்துக்குது. அதுக்கு என்னென்ன சதிகள் அவங்க செய்கிறாங்க இப்போ பாருங்க. சென்னை ஐஐடி 2021 மார்ச் நிலவரப்படி புள்ளி விவரத்தை சொல்கிறேன். அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னா 596 ஆசிரியர் உள்ளனர். அவர்களின் பேக்வர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எண்ணிக்கை 62 பேர். தமிழ்நாட்டில் 80 விழுக்காடுக்கு மேலே பிசி இருக்கிறாங்க, 75%க்கு மேலே. ஆனால் 62 பேர் தான் அதில் இருக்காங்க, அதாவது 10% கூட இல்லை. ஷெட்யூல் கேஸ்ட் 16 பேர், அதாவது 2.68%. ஆனால் ஷெட்யூல் கேஸ்ட்டு தமிழ்நாட்டில் 18% இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனால் 2% தான் கொடுக்குறாங்க. எங்கே? ஐஐடி ஐ போன்ற இடங்கள்ல. இதெல்லாம் கேட்கவே முடியாது. இவங்கெல்லாம் கான்ஸ்டியூஷனுக்கே அப்பாற்பட்ட இடம். அடுத்து ட்ரைபிள் பிசி பீப்புளே உங்களுக்கு வந்து ஒரு 2% இருக்கான், 3% இருக்கிறான். எஸ்சி பீப்புள் 1% 2% இருக்கானா. பழங்குடி மக்களுடைய நிலையை நீங்கள் யோசித்து பாருங்க. அரை விழுக்காடு கூட இல்லைங்க, அரை விழுக்காடு. இந்த நாட்டினுடைய பழங்குடிகள் பூர்வீக மக்கள் வந்து உயர்கல்வி நிறுவனங்கள் நுழைக்க முடியல. அவங்க அங்கே நுழைஞ்சா அந்த உயர்கல்வி வளாகம் தீட்டாகி விடுங்கிற நவீன தீண்டாமையே இன்னும் அது நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. அரை விழுக்காடு கூட இல்லை. இது வந்து சுதந்திர இந்தியா நடந்து எத்தனை ஆண்டுகளாச்சு? எஸ்சி எஸ்டிக்கு reservation கொடுத்து 75 ஆண்டுகள் அறிவிச்சாச்சு. அப்போ அதற்கு பிறகும் உயர்கல்வி வளாகங்களில் ஒரு பழங்குடியினர் நுழைய முடியல, முக்கா கிலோ விழுக்காடு கூட கொடுக்கலன்னா இது எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. இந்த லட்சணத்துல இந்த இருக்கிற இடஒதுக்கீடையும் அவங்க காலி பண்ணி ரொம்ப லீகலைஸ்டா ஓப்பன் கோட்டாங்கிற பேர்ல ஃபார்வர்டு கம்யூனிட்டி கொடுக்க போறேன்னு இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. இது இந்தியாவில் உள்ள, தமிழ்நாட்டிலேயே எப்படின்னா இந்தியாவில் உள்ள மற்ற ஐஐடி மற்றும் ஐஎம்களின் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இது எதனால வந்து இடஒதுக்கீடு தகுதியானவர்கள் இல்லை என்ன இவங்க சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஒரு பேக்வர்டு கிளாஸ்லேருந்து ஒரு தலைமுறை படித்து ஒரு 65,000 சம்பாதிச்சிட்டாலே அவங்களுடைய அடுத்த தலைமுறையை கிரிமிலேயருங்கிற பேரில் இடஒதுக்கீடை பறிச்சிடுறாங்க. இதனால் அவங்க வந்து அந்த பிசி கேட்டகரிக்குள்ள பிசி இருக்கிறான், அவனை ஏன் தகுதி இல்லைங்கிறான்னா 65,000க்கு மேலே சம்பாதிக்கிறான்னு சொல்லி அவனை தகுதி இல்லாமல் ஆக்கிறான். இரண்டாவது ரீசன், இந்த ஐஐடி ஐஎம்ல பேக்வர்டு கிளாஸ்னு ஒருத்தன் போனாலே வன்னியர், நாடார், ரெட்டியார், இஸ்லாமியர், கோனார், ஆசாரி, அகமுடியர்னு அவன் அங்கே கேம்பஸ்குள்ள நுழைஞ்சாலே அங்கே உள்ள அப்பர் கேஸ்டான ப்ரொஃபசர்ஸ், அந்த நிர்வாகம், இதர அப்பர் கேஸ்ட் மாணவர்கள் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி ரிசர்வேஷனில் வந்துட்டியா, நீ அப்படியா இப்படியா, உன் தங்கச்சியை கட்டி குடிப்பியா, இந்த மாதிரி இழிவான பேச்சுக்களை பேசி அவங்கள தற்கொலை செய்ய தூண்டுகிறார்கள். என்ன லிஸ்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும். எத்தனை பேக்வர்டு கிளாஸ் பசங்களும் ஷெட்யூல் காஸ்ட் பசங்களும் ஐஐடி வளாகங்களில் உயர்கல்வி வளாகங்களில் தூக்கு போட்டு செத்து போயிருக்காங்கன்னு தெரியும். ப்ரொஃபசர்ஸ் தப்பித்தவறி ஒரு பிசி ப்ரொஃபஸர் போனால் கூட அங்கே பிழைக்க முடிவதில்லை, ஓடி வந்துடுறாங்க.
இந்த சூழ்நிலை காரணமாக உயர்கல்வி வளாகங்களில் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் வாங்கி உள்ளே நுழைகின்ற பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தோழர்களும் அவமானப்படுத்தப்பட்டு, அந்த சமுதாயத்தில் பிறந்து படித்து முன்னேறணும்னு நினைச்ச ஒரே காரணத்திற்காக அவன் கேம்பஸில் சூசைட் பண்ணிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறான். ஸோ இதனால தான் reservation 27% கணக்கு வச்சாலும் அந்த மாதிரியான உயர்கல்வி வளாகங்களில் 1% 2% கூட இல்லாமல் பிசி எஸ்சியும் அங்கே இருக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் தான் UGC ஒரு புதிய விதிகள் போடுது. பிசிஎஸ்சி நிரப்பலைன்னா அந்த இடத்த open quota forward community other upper கேஸ்ட்டை வச்சு நிரப்புங்கன்னு சொல்கிறாங்கன்னா இதோட அர்த்தம் என்னன்னா, இதுகாரும் இடஒதுக்கீடுன்னு இருக்குங்கிற பேரில் பிசிக்கும் எஸ்சிக்கும் இடம் இல்லாமல் இருந்தது. நம்ம சட்டப்படி கேட்கலாம், இத்தனை பர்சன்டேஜ் இருக்க வேண்டிய இடத்துல ஏன்டா கம்மியாக கொடுக்குறேன்னு. இனிமே அப்படி நம்ம கேட்க முடியாது. உங்களுக்கு ரிசர்வேஷனே கிடையாது, பிசிஏ இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணல, பிசிக்கு தகுதியே இல்லைன்னு ஓப்பனாக சொல்லி இடஒதுக்கீடே காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு ஓப்பனாக தான் இந்த UGC வந்து இந்த விதிகளை வந்து வெளியிட்டிருக்கு. பிசியோ எஸ்சியோ இடம் நிரம்பலைன்னா அவங்க பாட்டு போயிடுவாங்களாம். இடம் நிரப்பப்படலைன்னா அதில் பிற்படுத்தப்பட்டவர்கள் நிரப்பப்படலைங்கிறத அறிவித்து சிறப்பு ஆள் தேர்வு மூலம் நடத்தணுங்கிறது தான் சமூக நீதி. அதுதான் ரிசர்வேஷனோட நோக்கம். ரிசர்வேஷனோட நோக்கம் இதுகாரும் படிக்க வாய்ப்பு மறுக்கப்பட்ட கள்ளர்கள், வன்னியர்கள், கோணார்கள், முத்தரையர்கள், இந்த மாதிரி சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், குறவர்கள், இருளர்கள், இவங்கெல்லாம் படிக்கணுங்க தான் இடஒதுக்கீடு நோக்கம். நீ ஒன்னே எப்படி பார்த்துட்டு நாங்கள் கூப்பிட்டோம் யாரும் வரலையான்னா, நீ கூப்பிட்ட சத்தம் அவனுக்கு கேட்கணும்ல. நீ எந்த பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்குறியோ அந்த பத்திரிகையை அவன் படிக்கணும்ல. ஆண்டாண்டு காலமாக அந்த பத்திரிகையை படிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு தெரியும். ஆண்டாண்டு காலமாக ஐஐடிலையும் ஐஎம்எம்லையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க குடும்பத்து பிள்ளைகளுக்கு தெரியும். கருமாத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை தொழிலாளி, ஒரு கூலி தொழிலாளி, ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளி மகன் மகள் முதன்முறையாக ஒரு ஐஐடி கேம்பஸில் நுழையணும்னா அவனுக்கு நீ கூடுதலான விளம்பரம் கொடுக்கணும். அவனை இன்னும் சத்தம் போட்டு கூப்பிட்டாதானே வர முடியும். அவனை தான் நீங்கள் உள்ளவே விடலையே. பிசியோட நிலைமையும் எஸ்சியோட நிலைமையும் இந்த லட்சணத்தில் தான் இருக்கு உயர்கல்வி வளாகங்களில். ஆனால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ராமர் கோயில் கட்டிட்டோம், இந்து ராஷ்டிரா அமைக்க போறோம், 500 ஆண்டுகால வரலாற்றை மீட்டு விட்டோம்னு பொய்யையும் கற்பிதங்களையும் புனிதங்களையும் கற்பிச்சு கற்பிச்சு அங்கே வட இந்தியாவில் உள்ள பிசி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சத்திரிய பரம்பரை, ராமரை கொண்டு வந்துட்டோம், ராமரே ஒரு பிற்படுத்தப்பட்டவர் தான், பிரதமரே ஒரு பிற்படுத்தப்பட்டவர் தான், இந்த மாதிரியான விமர்சனங்களையும் இந்த மாதிரியான கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு உண்மையான பிசிக்கான வளர்ச்சியை தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நாடு எங்கே 2024 தேர்தலுக்குள்ளேயே என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ராமர் கோயிலை கட்டியாச்சு, பாபர் மசூதியை இடிச்சாச்சு, காஷ்மீரை வந்து 370 நீக்கியாச்சு, எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு போய் சட்டப்படி சரியாக்கியாச்சு. இப்போ UGC ரொம்ப ஓப்பனாக படிக்கலாம் வராதிங்கடா, வன்னியரோ கல்லரோ மறவரோ கோனாரோ நாடாரோ நீங்களாம் படிக்க வராதிங்க, கையில் திரிசூலத்தை எடுத்துக்கோங்க, முடிஞ்சால் தலித்துகளை அடிங்க, இல்லைன்னா முஸ்லீம்களை அடிங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, அதைத்தான் சொல்ல வருது. ஆனால் பெரியார் மண் சமூக நீதி மண் அப்படி இருக்காது.
மண்டல் கமிஷனில் முக்கியமான தீர்ப்பு வருவதற்கு காரணமாக இருந்தவரே ரத்னவேல் பாண்டியன்கிற ஒரு குற்ற பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். டிஎன்டி டி நோட்டிஃபைடு சீர்மரபினர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அதுக்காக போராடி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சீர்மரபினர் ஒரு குற்ற பழங்குடியில் பிறந்த ஒருத்தருக்கு தான் கல்வி வந்து நமக்கு எப்பேற்பட்டது, நமக்கு கிடைப்பது எவ்வளோ கஷ்டம், இந்த நோட்டு புக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த வழக்கறிஞர் தொழிலுக்கு, நீதிபதிக்கு நான் எப்படி ஆனேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். இவங்க தான் எல்லா துறையிலிருந்தும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் தலித் மக்களையும் விரட்டுவதிலே குறியாக இருக்காங்களே. இப்போ இது எவ்வளோ ஒரு ஆபத்தான அறிக்கை பாருங்க. UGC விட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடுக்கு எதிரான, சமூக நீதிக்கு எதிரான, இதற்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்களே, பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களே, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களே, நீங்கள் இந்துக்களா கிறிஸ்டினா இல்லை வேற எந்த கேட்டகரி வரீங்கன்னு தெரியாது, குறைந்தபட்சம் சுயமரியாதையும் சூடும் சொரணையும் இருந்தால் தயவு செய்து கேளுங்க. ராமர் கோயில் கட்டினவங்களை பார்த்து, ஐயா ராமர் பிசியா எஸ்சியான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் இங்கே உள்ள பிசிஎஸ்சியை படிக்க விடாமல் நீங்கள் பாட்டுக்காக இடஒதுக்கீடு அழிச்சிட்டு UGC norms கொண்டு வரீங்களே, மத்திய அரசே தலையீடு, பாஜக அரசே தலையீடு, தலையிட்டு யூஜிசிங்கிற அந்த இது போட்டதை எதிர்த்து நீங்கள் வந்து குரல் கொடுங்க. இல்லை என்றால் இனிமே உங்களுக்கு எல்லாத்தையும் அடுத்து நீங்கள் பிஏ படிக்கிறது கூட இடஒதுக்கீடு, பிஏ பிகாம் கூட உங்களை படிக்க விடாமல் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி 3ஆம் கிளாஸோட உங்கள் படிப்பை நிறுத்துறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்த குழந்தைக்கு படிப்பு வராது, ஆசாரி பையனுக்கு ஆசாரி வேலை தான் வரும், தச்சர் பையனுக்கு தச்சர் வேலை தான் வரும், அதுதான் புதிய கல்விக் கொள்கை, நீ கிராஃப்ட் வேலை பாரு அப்படின்னு மேக்ஸு சயின்ஸ் எல்லாம் நாங்கள் படிச்சுக்கிறோம், அந்தந்த பசங்க என்னென்ன வருமோ அதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மீண்டும் குலக்கல்விங்கிற மாதிரி அந்த ஏதோ நாங்கள் சயின்டிஃபிக்காக சொல்லித்தரோம், அவங்கவுங்க குலத்தொழிலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் இந்த விஸ்வகர்மா இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை உயர்கல்விக்கும் பெரிய பெரிய இன்ஜினியரிங் படிப்புக்கு மெடிசன் படிப்புக்கு வரவிடாமல் தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் எல்லா விதத்திலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, கல்வி ரீதியாக, மதத்தின் அடிப்படையில், இதுபோக உங்களுக்குள் சாதி சண்டையை தூண்டி விடுவதுன்னு எல்லா விதத்திலையும் நீங்கள் அழிந்து போகணும் என்று மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சத்தம் போட்டு சொல்லுங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு, சத்தம் இல்லாமல் உங்கள் கூட்டத்தையே அவங்க அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் நீங்கள் இந்துவாக உணர்றீங்களோ இல்லையோ, அடிப்படையான சுயமரியாதை உள்ள முதுகெலும்புள்ள மனிதர்களாக இருந்தால் நம் தலைமுறை அடுத்த தலைமுறையை படிக்க விடாமல் தடுக்கிறாங்க, இடஒதுக்கீடையே மறுக்கிறாங்கங்கிற இந்த உண்மையை புரிந்து கொண்டு தயவு செய்து இப்போதாவது விழித்தெழுங்க. பாஜகவில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களே, பாரதிய ஜனதாவை ஆதரிக்கின்ற பிற்படுத்தப்பட்டவர்களே, அண்ணாமலை அவர்களே, முருகன் அவர்களே, உங்கள் சமூகத்தை, உங்கள் உறவினர்களை, உங்களுடைய அடுத்த தலைமுறையை அளிக்கின்ற இந்த வேலையை தடுத்து நிறுத்தி, அண்ணா இது UGC பண்ணியிருக்குன்னா பிஜேபிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லி UGCயின் இந்த நிலைப்பாடை மறுங்க. உங்கள் கூட்டணி கட்சியான பாமக மறுப்பு தெரிவிக்குது, திமுக கண்டிப்பாக திமுக இது எல்லா கட்சியிலும் இதை ஏற்றுக்க, தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. பாஜகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பாடுபடுவது உண்மை என்றால் அண்ணாமலையும் எல்முருகனும் வானதி சீனிவாசனும் அதிமுகவிலிருந்து சென்ற நயினா நாகேந்திரனும் தயவு செய்யனா உங்களை நீங்கள் ஏடிஎம்கேல வேறு இருந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு குறைந்தபட்சம் அந்த சமூக நீதிக்காக என்னென்ன பாடுபட்டது தமிழ்நாடுன்னு தெரியும், மத்தியில் இடஒதுக்கீடுக்காகவும் என்னென்ன பாடு இந்த தமிழ்நாடு பட்டதுங்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து இதை அரசியலாக்காமல் நம்ம வன்னியர் சமூகம், நம்ம கள்ளர் சமூகம், நம்ம நாடார் சமூகம், நம்ம ஆதி திராவிடர் சமூகம், நம்ம அருந்ததிய மக்கள், நம்ம கோனார் சமுதாய மக்கள் ஒட்டுமொத்தமாக 97 விழுக்காடு மக்களை அழிக்கின்ற இந்த வேலையை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த இடஒதுக்கீடு எதிர்ப்பு திட்டத்தை எதிர்த்து பாரதிய ஜனதா குரல் கொடுங்க. எல்லா கட்சிகளும் இது வீரியமான போராட்டமாக எடுத்து சொல்லுங்க. இதர ஊடக நண்பர்களே இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வீரியமான விவாதங்களாகவும் பேட்டிகளாகவும் தொடர்ச்சியாக அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்திக்கிட்டே இருங்க. இது போன்ற உரையாடல்கள், அரசியல், பொருளாதாரம், கல்வி குறித்த பல்வேறு விரிவான தகவல்கள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.